சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. இப்போ நான் காலையில் டீ குடிக்க மாட்டேங்க, அல்சர் இருக்கனால. இப்போ நான் இந்த 3 நெல்லிக்காய் அரைச்சி ஜூஸ் குடிச்சிட்டு நான் கிளினிக் ஓப்பன் பண்ண போகிறேன். காலையில் இது சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வயிற்றுல உள்ள புண்ணு ஆறும். சில பேர் பார்த்திங்கன்னா நம்ம இப்போல்லாம் இளநீ ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. முன்னாடி இளநீ தான் வாங்கி குடிச்சிட்டு இருந்தேன். இப்போ பார்த்திங்கன்னா இளநீ வந்து ரொம்ப 60 ரூபா விற்கிறதுனால நமக்கு வந்து இது 30 ரூபாயில நம்ம ஒரு 3 நாளைக்கு கூட சாப்பிட்டுக்கலாம், போதும். நமக்கு எது தகுமோ அது செஞ்சுக்கலாங்க. ரொம்ப நம்ம வந்து பெருசாக செய்யணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வயிறு எரிச்சல் குறைஞ்சா போதும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி செஞ்சிட்ருக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து கிளினிக் ஓப்பன் பண்ணிவிட்டு வந்து 2 தோசை ஏதாவது சாப்பிட்டுப்பேன். அதை ஆற வச்சு காரம் இல்லாமல் சாப்பிட்டுப்பேன். வாங்க பார்க்கலாம் எப்படி ஜூஸ் போடுறேன் டெய்லி. இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம், நல்லாவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஃபஸ்ட்டு தண்ணி ஒரு ஓட்டு ஓட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ ஒரு டம்ளரில் ஊற்றி வடிகட்டிக்கலாம். ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இந்த மாதிரி லெவலில் வடிகட்டிட்டு அந்த சக்கையை வந்து நல்லா பிழிஞ்சிட்டாலே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி 3 நெல்லிக்காய் போட்டேங்க. இந்த அளவுக்கு ஒரு 3/4 டம்ளருக்கு மேலேயே வந்திருக்கு ஜூஸு. அதை அப்படியே குடிச்சிடலாம், அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் ஒரு 3/4 மணி நேரம் கழித்து நம்ம எதாவது சாப்பிட்டுக்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்சுங்க. நம்ம கிளினிக் ஓப்பன் பண்ண போகலாம். கிளினிக் ஓப்பன் பண்ணிட்டு வரந்தாட்டிக்கும் விளக்கு எரியும் பார்த்துக்கோங்க. அதனால் இப்போ நம்ம சாவி எடுத்து அப்பாட்ட வச்சுட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு இப்போ நம்ம கிளினிக் ஓப்பன் பண்ண போகலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். காலையில் டிஃபன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு தக்காளி சட்னி செஞ்சுக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஒரு கடலப்பருப்பு 1 ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு 1 ஸ்பூன் போட்டுட்டு ஒரு 6-7 வரமிளகா போட்டிருக்கேன். இப்போது ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிட்டேன். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன தக்காளி ஒரு 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு பல் பூண்டு போட்டுக்கலாம். பெரிய பல்லாக இருக்கனால ஒரு பல் பூண்டு போட்டுக்கலாம். இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும். இப்போ தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு சட்னிக்கு. நான் ஆற வச்சுட்டு அரைச்சிக்கலாம், தோசை ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம தக்காளி சட்னி சூப்பராக அரைச்சாச்சு. நல்லா அரைச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி வந்து ஊத்தாப்பம் ஊற்றிக்கலாம். மாவில் வெங்காயம் போட்டு கூட ஊற்றலாம். நான் சும்மா நார்மலாகவே ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றிருக்கேன். இப்போ நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ ஊத்தாப்பம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஊத்தாப்பம்.
இன்னும் ஒன்று ஊற்றிக்கலாம். இப்போ இன்னொரு ஊத்தாப்பம் ஊற்றிட்டோம். இப்போ அது வெந்த உடனே எடுத்துக்கிறலாம். இந்த கார சட்னிக்கும் நம்ம ஊத்தாப்பத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நீங்கள் வெங்காயம் பொடுசாக சாப் பண்ணிவிட்டு கேரட்டு இந்த மாதிரி துருவி கூட போடலாம். ஏன்னா புளிச்ச மாவில் இது ரொம்ப புளிக்கலை, அதனால் நான் வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்காது. நான் அதனால் வெறும் ஊத்தாப்பமே ஊற்றிக்கிட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா கீரை வந்துச்சு. என்னைக்காவது ஒரு நாளைக்கு கீரை பார்த்துருவேன். நேற்று கடையில் வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி விற்கிறவங்க வந்தாங்க. அதனால் மணத்தக்காளி அல்சருக்கு வந்து மணத்தக்காளி கீரை நல்லது, அது இல்லைன்ட்டாங்களா. அதனால் வந்து அகத்திக்கீரை ரொம்ப நல்லது வயிற்று புண்ணுக்கு. ஆனால் இதை பொரியல் பண்ணிவிட்டு ஆற வச்சு தான் சாப்பிட்ணும். இல்லைன்னா ஒரு மாதிரி வயிற்றால போயிடும், சேராதவங்களுக்கு. நான் இன்றைக்கி அகத்திக்கீரை வாங்கியிருக்கேன். பொரியல் பண்ணும்போது காட்டுறேன். இப்போ எனக்கு 2 ஊத்தாப்பம் ஊற்றிட்டேன். இப்போ எங்கள் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா அவளுக்கு ஊத்தாப்பம் பிடிக்காது, அதனால் தோசை ஊற்றிட்டேன் அவளுக்கு. இப்போ ஊத்தாப்பத்துக்கு தேவையான சட்னி வச்சுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கார சட்னிக்கும் இந்த ஊத்தாப்பத்துக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சிம்பிளானது தான். காலையிலக்கு சிம்பிளான பிரேக்ஃபாஸ்ட் போதும். பாப்பாவுக்கு தோசை ஊற்றியாச்சு. இப்போ நம்ம சட்னி வச்சுக்கலாம். இப்போ இன்றைக்கி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட் இதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம்.